வணக்கம் பிக் பாஸ் சீசன் எயிட். இன்றைக்கி லைவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக்லினும் மஞ்சரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஜாக்லினுக்கு வந்து ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும் போல், Soundarya வந்து ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஜோனை விட்டு வெளியே போயிட்டாங்கல்ல, ஸோ அதனால் ஸோ ஜாக்லின் வந்து மஞ்சரிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ கூட Soundarya வந்து என்கிட்ட வந்து சொல்கிறா மஞ்சரி, ஸோ ஜாக் நான் வந்து நம்ம வந்து பிக் பாஸ் வீட்டில் இருக்க வரைக்கும் கூட மட்டும்தான் இந்த பாண்டிங் இருக்கும்னு நினைக்கிறேன். வெளியே போயிட்டோன்னா நான் வந்து உன்னோட ஃப்ரெண்டாலாம் இருக்க முடியாது. ஏன்னா வந்து உன்னோட கேரக்டருக்கும் என்னோட கேரக்டருக்கும் வந்து செட் ஆகாது அப்படின்னு வந்து சொல்கிறா. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து இதை பற்றி தான் ராயன்ட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ அது ராயன்ட்ட இப்போ ஜெஃப்ரிட்டையும் போய் போய் கூட அதை பற்றி தான் பேச போகிறேன் அப்படின்னு வந்து என்கிட்ட சொல்கிறா. நம்ம ரெண்டு பேருக்கும் உள்ளதை ஏன் அடுத்தவங்கள்ட்ட போய் பேசுகிற? இப்போ நான் வந்து உன்கிட்ட வந்து ஃப்ரெண்டாக இரு இருன்னு நான் உன்னை பிடிச்சி இழுக்கவே இல்லையே. உனக்கு ஃப்ரெண்டாக பிடிச்சிருந்தா ஓகே, இல்லைன்னா இல்லைன்னு வேணான்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. அது எதுக்கு ராயன்ட்ட போய் பேசணும், அது எதுக்கு ஜெஃப்ரிட்ட போய் பேசணும் அப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. ஏன் இப்படி பண்ணுறான்னு எனக்கு தெரியல அப்படின்னு வந்து ஜாக்லின் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மஞ்சரி சொல்கிறாங்க ஒரு பாயிண்ட்டு என்னென்னா, ச Soundarya அடிக்கடி ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஃபஸ்ட்டு வந்து ஜெஃப்ரியோட ரொம்ப கனெக்டிங்கில் இருந்தால், அதுக்கப்புறம் ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட் ஆனதுக்கப்புறம் ராயனோட இருந்தா, அதுக்கப்புறம் ஒரு சேச்சுரேஷன் ராயனோட ஆனதுக்கப்புறம் இப்போ வந்து திருப்பி விஷாலோட இருக்கா. எனக்கு புரியலை, ரொம்ப ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்கா. அவளுக்கு வந்து பேசுகிறதுக்கு கொஞ்சம் தான் இருக்குது அப்படிங்கிறதுனால நிறைய புதுசு புதுசு ஆள்களோட பேசிக்கிட்டு இருக்காளோ அப்படிங்கிறது மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து நம்ம மஞ்சரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று அன்ஷிதாவோடையும் பேசிக்கிட்டு இருந்தாங்க Soundarya. ஸோ அவங்க சொல்கிறது ஒரு பாயிண்ட் ஒரு வழியில் கரெக்டாக இருக்குமோ என்னமோ தெரியல. ஸோ அதை நினச்சி ஜாக்லின் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மஞ்சரி சொல்கிறாங்க, உனக்கு யாருமே இந்த தடவை கேக் ஓட்டல ஊட்டலையில், நான் கூட Soundarya இல்லைன்னா ராயன் யாராவது ஊட்டுவாங்க அப்படின்னு நினச்சேன். பட் விஷால் வந்து Soundaryaவுக்கு ஊட்டுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு வந்து மஞ்சரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மஞ்சரி வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து முத்துக்குமரன் வந்து எனக்கு கேக் ஊட்டுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா wild card entry wild card என்ட்ரியை விட்டுறாதீங்கடா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் வந்து முத்துக்குமரனுக்கு வந்து கேக் ஊட்டினது வந்து ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் உனக்கு ஆல்ரெடி ஊட்டணும்னு தான் வச்சுருந்தேன். பட் நான் ஒரு நாலாவது இல்லைனா அஞ்சாவது ஆளாக இருந்தேன்னா வந்து நான் வந்து உனக்கு ஊட்டியிருப்பேன், ஏன்னா நீ வந்து லெஃப்ட் அவுட்டாக இருந்தேல அதனால் அப்படின்னு வந்து மஞ்சரி சொல்கிறாங்க. இப்போ ஜாக்லின் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து முத்துக்குமரனுக்கு தான் கேக் ஊட்டலான்ட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் நீ போய் ஊட்டிட்ட. ஆனால் அப்புறம் வந்து நம்ம தீபக் அண்ணா வந்து லெஃப்ட் அவுட் ஆகிருப்பார், அதனால் வந்து நான் தீபக் அண்ணாவுக்கு போய் கேக் ஊட்டினேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாக்லின் இப்போ நான் ஒரு விஷயத்தில் வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்னா அவள் வந்து அவளே ஒன்று நினச்சிட்டு அவனே ஒன்று சொல்கிறா. நீ வந்து அன்னைக்கு அழுதுகிட்டு இருக்கும்போது நீ வந்து கேக்கு ஊட்டலை அப்படிங்கிறதுக்காக தானே வந்து அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு வந்து அவளே வந்து கேட்குறா. பட் நான் எதுக்காக அழுகிறேன்னு வந்து நான் தானே தீர்மானிக்கணும், எப்படி Soundarya வந்து தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு தெரில. இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு. கேப்டன்ஷிப் டாஸ்கில் வந்து என் பக்கத்தில் வந்து நின்றா, அதுக்கு வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறா. ஏன்னா நான் வந்து உன் பக்கத்தில் வந்து நிற்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீ வந்து கோவப்படுவ அப்படின்னு தான் நான் வந்து உன் பக்கத்தில் நின்றேன். இல்லைன்னா வந்து நான் முத்துக்குமரன் பக்கத்தில் தான் நிற்கணும்னு எனக்கு ஆசையாக இருந்துச்சு அப்படின்னு வந்து ஜாக்லின் சொல்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் இவங்க பிரச்சனை தீருமா என்னென்னு.